அப்படியே கையும் ஓட மாட்டு காலும் ஓட மாட்டு. 3 வேளை குளிக்கிறேன், 3 வேளை வாய் கழுவுறேன், 3 வேளை சூத்து கழுவுறேன், 3 வேளை பல்லு விளக்குறேன்.
இந்த பொண்ணை பார்த்த உடனே
ஏன் தாலி கட்டிட்டோம் நைட்டு முதல்ல போய் ஒரு அமுக்கு அமுக்கணுமே, மாலை அப்படியே துள்ளிக்கின்னு ஆடி லோல் பண்ணி கிடக்குறேன். நான் புடிச்சு அழுத்தணுமே அப்படின்னு போய் பாக்குறேன். நான் உள்ள போய் உக்காந்துங்கிறேன். எங்க மாமியார் என்ன பண்ணுது, பால் சொம்போட எடுத்துன்னு வந்து என் பொண்டாட்டிய உள்ள விடுது. உள்ள விட்ட உடனே அந்த கதவை திறந்து என் பொண்டாட்டி அப்படியே அப்படியே வந்து இப்படி கதவை திறக்கிறா.
உன்னை பார்க்கறதுக்கு
ஆமா, என்ன பாக்கிறதுக்கு இல்ல, அவ பொண்ணு உள்ள விட்டு போறது கதவை திறக்கிறா. நான் உள்ள உக்காந்துக்கிறேன். அந்த நேரம் பார்த்து என் பொண்ணு கிளம்புறான் கிளம்புறான் கிளம்புறான்னு.
போன் வருது.
ஆமா, ஏன் வருது போன? எங்க முதலாளி போன் பண்றாரு. என்னன்னு போன் பண்றாரு? துபாயில செங்கல் ரோடு இறக்கிறதுக்கு உன் வண்டி தான் முதல்ல நிக்குது, நீ வந்து உன் வண்டி இறங்கிட்டு போடா அப்படின்னு என் முதலாளி போன் பண்றாரு.
ஒரு லோடு இறக்குனாதான் மற்ற லோடு இறக்க
இப்படி சொன்ன உடனே இந்த போன் அடிக்கிறதுக்கு ஒரு பால் சொம்பு உள்ள வரதுக்கு வந்தா போற. என் மூஞ்சி இந்த கதையை சொன்ன உடனே என் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. அப்பா எப்படி தொங்கல் விட்டு போயிது?
போன வந்த உடனே
ஊரு உள்ள போனா எப்படி கறிக்குழம்பு இல்ல சாம்பார் தான் வச்சுக்கணும்னு உடனே உன் மூஞ்சி எப்படி தொங்கல் விட்டு போகுதோ அந்த மாரி என் மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு.
ஆட்டக்காரருக்கு எனக்கு
என் பொண்டாட்டி வந்து கேக்குறான், என் பொண்டாட்டி பத்தினி கேட்கணும்ல இத. ஏங்க செந்தாமரை போல பூத்து கொள்கிற உன் மூஞ்சி இன்னைக்கே பார்த்து தொங்கல் விட்டு போயிது, என்ன காரணம்னு என்ன கேட்டா.
முகம் வாடு இருக்குது.
கேட்கணுமே. என் பொண்டாட்டி பத்தினி வச்ச கேப்பா, உன் பொண்டாட்டி தேவையா அதை கேட்க மாட்டா. பாபா என்ன பண்ண? என் பொண்டாட்டி பத்தினி கேட்டோன்னா நான் ஒரு பத்தினி தண்ணி வளர்க்குறேன் நான் சொல்லணும்ல. இல்லம்மா, இந்த மாதிரி முதலாளி போன் பண்ணாரு, இந்த மாதிரி செங்கல் லோடிங்க நிக்கிறான், என்ன வந்து இறங்கிட்டு போக சொல்றாரு.
இந்த நேரத்துக்கு
நான் வேற முதல்ல இவனை பாதி விட்டுங்கிறேன், மீதி அங்க போய் விட்டு வருமா இல்லை எங்கம்மா விடுறதுன்னு சொல்லி என் பொண்டாட்டியை கேட்கறான். என் பொண்டாட்டி என்னன்றா, ஏங்க ஏங்க நீ ஏன் போல போட்டு நடக்கிற, இது இன்னும் ஆட்டு தண்ணி இது அடிச்சுன்னு போட போகுது, கிணத்து தண்ணி தானே, இது எப்போ வேணாலும் வந்து குடிச்சிக்கலாம், நீ என்ன பண்ணு போய் அந்த லோடை இறக்கி விட்டு தான் வாயான்னு என் பொண்டாட்டி சொல்றான்.
கேட்கிறேன். அதான் சபா
என் பொண்டாட்டி பத்தினியா அவ சொல்றா, உன் பொண்டாட்டி அவ தேவையா அவ பத்தினியா, அது அப்புறமேட்டு பார்த்துக்குவோம்.
சொன்னா
இந்த மாரி சொன்னா போது நான் என்ன பண்ண, கிடுகிடுன்னு போனேன் துபாயில செங்கலை இறக்கி விட்டுட்டு போறதுக்கு 3 நாள் வரத்துக்கு 3 நாள் 6 நாள் ஆயிடுச்சு.
போன ஆகி போச்சு.
ஆமா, 6 நாள் கழிச்சு திருப்பி வீட்டுக்கு வரேன்.
வர்ற
இன்னைக்கு விடவே கூடாது, இன்னைக்கு குட்டாக்காரன் அடிச்சாவது உங்க அம்மா இன்னைக்கு வேலையை தீர்த்தணுன்ட்டு போறேன்.
ம் சொல்லு
சரி விடு சகல, என்ன பண்ற, இன்னைக்கு விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நீ போறேன்.
போடுற
எப்ப நான் போற நேரம் என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டு போயிடுது.
என்னடா
நான் எங்க போய் அடிச்சுக்கிட்டுன்னு தெரியல.
என்னாச்சு?
எப்பா நான் போறேன் 6 நாள் கழிச்சு இன்னைக்காவது என் பொண்டாட்டி விடாம ஒரு அழுத்து அழுத்தணும்னு போறேன். அங்க போனா என் பொண்டாட்டி மூஞ்சி தொங்கல் விட்டு, ஏன் தொங்கல் விட்டுக்குது?
என்ன காரணம்?
அவ வீட்டுக்கு தூரமாகறா.
ஓ ஓ
அப்ப எனக்கு எப்படி மனசு சப்போர்ட் மாதிரி ஆயிடுது?
ஆமா
ஏன்னா நம்ம போய் வைக்கலாம் போற நேரத்துல அவன் ஓடி இறங்க போட்டான்.
அடாடாடா.
இவனும் பழமொழி சொல்றான், என்னவோ எதமான கட்டவன் எவன் தர எடுத்து பக்கத்து வீட்டுக்காரன்ற மாரி இவன் என்ன சொல்லி அமிச்சா, ஆத்து தண்ணி இது அச்சுமா போகுது, கிணத்து தண்ணி தண்ணி எப்போ வந்து மொண்டு குட்டிக்கிறாங்க. போய் பாக்குறேன் மொண்டு குடிக்கிற மாதிரி இன்னும் 3 நாள் கழிச்சு வான்றான்.
என்னடாச்சு?
நான் வருத்தமா அப்படியே போய் ஒரு சோகமா எதிர் விட்டு முன்னாடி விட்டு தென்னில போய் உக்காந்துட்டேன்.
உக்காந்துட்டேன்.
என் பொண்டாட்டி என் வசனத்தை புரிஞ்சுன்னு வந்தா. என் பொண்டாட்டி பத்தினிங்க வந்தா என்ன பண்ணா, ஒரு 150 ரூபாய் எடுத்துன்னு வந்தா.
பணமா?
ஆமா, 150 ரூபா கூட இன்னொரு 100 ரூபாய் ஜாக்கெட் வச்சுக்கிறேன் எனக்கு தெரியல.
மொத்தம் ஓஹோ,
மொத்தம் ஒரு 250 ரூபாய் எடுத்துன்னு வந்தா. வந்து என்ன பண்ணா, ஏன்னா நீ மனசு வருத்தத்துல இருக்காத, நீ கஷ்டப்படாத, நீ எதை தேடி வந்தியோ அதை நான் உனக்கு தரேன் அப்படின்ட்டு என்னம்மா பண்ண போறேன்னா, இந்த ஒரு 150 ரூபாய் எடுத்துக்க.
இருக்காது, 150 ரூபா.
ஆமா, இதை எடுத்துன்னு ஒரு குவார்டர் சாப்பிடு.
சாப்பிட.
என் மனசு கஷ்டத்துல இருக்கிறேன், அது என் பொண்டாட்டி உணர்ந்துட்டா போல. இந்த 150 ரூபாய் எடுத்துன்னு ஒரு குவார்டர் சாப்பிடு, இந்த இன்னும் ஒரு 50 ரூபாய் இதை எடுத்து போய் வவுத்துக்கு சோத்தை சாப்பிடு. ஏன்னா பட்டினியா கண்டு வந்திருப்பேன், நீ என்ன செய்யணும் வந்தியோ ஏன் நேரமோ உன் நேரமோ தள்ளி போயிடுது.
ஓஹோ, ஒண்ணு.
ஒரு 50 ரூபாய்க்கு சோத்தை துண்ணு, மீதி ஒரு 50 ரூபாய் எடுத்து போய் எவ கூட சந்தோஷமா இருந்துட்டு வான்றா என் பொண்டாட்டி பட்டினி.
ஐயோ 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 ஐயோ,
எந்த பொண்ணுன்னா இதை சொல்லுவாளா? இல்ல உன் பொண்டாட்டி தேவையா சொல்லுவா?
யாரால்
நான் என்னன்றேன்னா, உன் பொண்டாட்டி பத்தினியே தேவையா எனக்கு தெரியாது, அவ சொல்லுவாளா அந்த மாதிரி?
யாருமே சொல்ல முடியாது.
யாருமே ஏன் கேட்டா யாருமே படுக்கையில வந்து பங்கு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா
என்ன படிக்கிறா?
ஆமாண்டா கண்ணா, கொடுக்க மாட்டாங்கடா.
யாருன்னா படுக்கையில பங்கு கொடுப்பாங்களா? எதுல வேணா பொம்பளை பிறந்தவன் எதுல வேணா பங்கு கொடுப்பா, ஆனா படுக்கையில மட்டும் பங்கு கொடுக்க மாட்டா.
ஆமா,
150 ரூபாய்க்கு ஒரு கோட்டை சாப்பிடு, 50 ரூபாய்க்கு ஒரு சோத்தை துண்ணு, மீதி 50 ரூபாய்க்கு போய் அவ கூட சந்தோஷமா இருந்துட்டு வான்றான்.
சாப்பிட்டேன். அதான்
என் பொண்டாட்டி பத்தினி இந்த மாதிரி சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், என்ன இது நம்ம பொண்டாட்டி இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நான் மட்டும் கிளம்பிட்டேன்.
சரி, கிளம்பி
போனேன், 150 ரூபாய்க்கு கோட்டை சாப்பிட்டேன், 50 ரூபாய்க்கு கறி சோத்தை வாங்கி அடிச்சா கப்ப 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 ஏறிச்சு, தீர்ந்து போச்சு.
200 ரூபா தீர்ந்து போச்சு, மீதி 50 ரூபா.
மீதி 50 ரூபாய் சும்மா விடுமா? நம்ம பொண்டாட்டி என்ன சொன்னா, குட்டிங்க போய் யாருன்னா அடிக்கிட்டு வாடினாலே யாராவது ஒருத்தவங்க கிட்ட ஏன் நம்ம போவாங்க?
யாராவது
நாளைக்கு நம்ம பொண்டாட்டி கேட்டாலும் கேட்பா, அவளை காட்ட முடியாம போயிட்டு சொல்லிட்டு எதிர் விட்டு முன்னே கீழே வச்சிருந்தான். அவகிட்ட போய் முன்னே
சொல்றா சொல்றா சொல்றா, சரி சொல்றா, சொல்லு
வாசல் போடுவேன் சொன்னேன்.
சொல்றா.
என் பொண்டாட்டி மீதிக்கிற 50 ரூபாய்க்கு எடுத்து போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தா பாரு. எதிர் விட்டு முனியம்மாவை கூட்டேன், அவளே கூட்டு, முனியம்மா முனியம்மா எங்க போறது ஏது போறது தெரியல, 50 ரூபாய் கொடுக்கலாமா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவ கூட சந்தோஷமா இருந்துட்டு போய் என் பொண்டாட்டி கிட்ட போறேன்.
சொன்ன என்னன்னு?
என் பொண்டாட்டி திருப்பி என்ன கேக்குறா, யாரு கூட போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னு கேட்டா. 150 ரூபாய்க்கு சாப்பிட்டேன், 50 ரூபாய்க்கு நீ சொன்ன கறி சோறு சொன்னேன், மீதி 50 ரூபாய்க்கு நம்ம எதிர் விட்டு முனியம்மா தண்ணி கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தான்னா.
அவ சந்தோஷப்பட்டு போல.
என்ன சந்தோஷப்பட்டா? அவன் என் நச்சு நச்சுமா கேட்கறான், அட பொட்ட, அட பாலு, உனக்கு வேற எவனும் கிடைக்கலையா, அவங்க ஏன்டா போனேன்னு கேட்டா.
எப்படி? ஏன்டா?
ஏண்டி எங்கேயா போற 50 ரூபாய் நம்ம வீட்டு எதிரில போனான்னா எப்பனா கேட்டு கூட வாங்கிட்டு வந்து சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேக்குறேன். ஏன்டா அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், 30 ரூபா தான் கொடுத்துட்டு போவான், நீ ஏன்டா 50 ரூபா கொடுத்துட்டு போனேன்னு என் பொண்டாட்டி கேக்குறாங்க.
வருவான்.
என் பொண்டாட்டி பத்தினியா இருந்தா கணக்குல கரெக்டா.
அது பத்தினியா?
ஏன் இல்லைன்னா?
ஆண்டா.
ஏங்க, அவன் வீட்டுக்காரன் வருவானா 30 ரூபா தான் கொடுத்துட்டு போவானா. ஆனா என் முன்னாடி நான் 50 ரூபா கொடுத்துட்டு போயிருந்து சண்டை வாங்குறான்.
டேய் டேய் டேய்.
நான் போய் இன்னும் 20 ரூபா கேட்டு வாங்கி வரலான்னு வரையில என் முன்னாடி பத்தினிங்க.
ஐயோ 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 ஐயோ. மூணு வாய.
ஏன் என்ன?